அனைவருக்கும் வணக்கம். ஜோதிட சாஸ்திரத்தின்படி கிரகங்கள் ராசியை மாற்றும் பொழுது அதனுடைய நிலைகளால் சுப மற்றும் அசுப யோகங்களுடன் ராஜயோகம் மற்றும் நவபஞ்ச யோகங்களையும் உருவாக்கும். அவ்வாறு உருவாகும் யோகங்களின் தாக்கம் மேஷம் முதல் மீனம் வரையிலான அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலுமே தெரியும். அந்த வகையில் அக்டோபர் 8ஆம் தேதி சுக்கிரனும் செவ்வாயும் நவபஞ்ச ராஜயோகத்தை உருவாக இருக்கின்றன. இந்த ராஜயோகத்தின் தாக்கம் அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் தெரியும். அதில் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு இந்த ராஜயோகத்தினால் அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவு கிடைத்து நிதி நிலையில் நல்ல உயர்வும் ஏற்பட போகிறது. மேலும் தொழிலில் நல்ல லாபமும் முன்னேற்றமும் ஏற்படும். சுக்கிரன் மற்றும் செவ்வாயால் உருவாகக்கூடிய இந்த நவபஞ்ச ராஜயோகத்தால் அதிர்ஷ்டம் பெறப்போகிற ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை பத்தி தான் இந்த பதிவில் நம்ம இப்போ பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
முதலாவதாக மேஷராசி. மேஷராசிக்காரர்கள் நவபஞ்சக ராஜயோகமானது மேஷராசிக்காரர்களுக்கு பலவிதமான நன்மைகளை வழங்கப் போகிறது. முக்கியமாக வருமானத்தில் உயர்வு ஏற்படும், நிதிநிலை உயரும், பணியிடத்தில் உங்கள் வேலையில் நல்ல வெற்றியும் கிடைக்கும். வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். வேலை தொடர்பான பயணங்களையும் மேற்கொள்வீர்கள். இந்த பயணம் நல்ல நிதி நன்மைகளையும் தருவதாக இருக்கும். சுப நிகழ்ச்சிகளில் அதிகம் பங்கேற்க வேண்டி இருக்கும். முக்கியமாக இந்த காலகட்டத்தில் நிறைய பணத்தையும் சேமிக்க முடியும். கன்னி ராசியில் புதன் உச்சம் பெறுகிறார். உங்கள் ராசிக்கு 3, 6 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். ஜீவனஸ்தனத்தில் அவர் உச்சம் பெறும் இந்த நேரம் தொழிலில் முன்னேற்றம் அடைவீர்கள். உத்தியோகத்தினை பொறுத்தவரை உயர் பதவி, ஊதிய உயர்வு கிடைக்கும். அண்ணன் தம்பிகளுக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். இது நாள் வரை பலமுறை பஞ்சாயத்து செய்து முடிவுக்கு வராத பாக பிரிவினை இப்பொழுது முடிவடையும். தொழிலை விரிவு செய்வதற்காக கேட்ட இடத்தில் கடன் உதவியும் கிடைக்கும். துலாம் ராசிக்கு சுக்கிரன் செல்கிறார். அது உங்களுக்கு சுக்கிரனுக்கு சொந்த வீடாகும். சப்தமஸ்தனத்தில் சுக்கிரன் பலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த நேரம் உங்களுக்கு பொன்னான நேரமாகும். புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். பொன் பொருள் சேர்க்கையும் ஏற்பட போகிறது.
வரன்கள் வாசல் தேடி வந்து மகிழ்ச்சியை கொடுக்கும். இல்லத்தில் சுப காரியங்கள் நடைபெறவும் வழிபிறக்கப் போகிறது. படித்து முடித்துவிட்டு வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைத்து உதிரி வருமானங்களும் வந்து சேரும். அடகு வைத்த நகைகளை மீட்டு வந்து அழகு பார்ப்பீர்கள். துலாம் ராசிக்கு புதன் செல்கிறார். அங்கு இருக்கிற சுக்கிரனோடு இணைந்து புதன் சுக்கிர யோகத்தையும் தர இருக்கிறார். எனவே பொருளாதார நிலை உச்சம் பெறும். புதிய தொழில் தொடங்கும் திட்டங்களும் நிறைவேறும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் அதிகாரிகளின் ஆதரவு கிடைத்து தேவையான சலுகைகளையும் பெறுவீர்கள். வெளிநாட்டில் இருந்து வரக்கூடிய அழைப்புகள் ஆச்சரியத்தை ஏற்படுத்தலாம். எடுத்த முயற்சிகள் எல்லாவற்றிலுமே வெற்றி கிடைக்கும் நேரம் இது. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு மக்கள் செல்வாக்கு மேலோங்கும். வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு அனைத்து விதமான உதவிகளும் கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். சாதகமான நேரம் இது. மாணவ மாணவிகளுக்கு பெற்றோர் ஆசிரியர்களின் ஆதரவு கிடைக்கும். பெண்களுக்கு குடும்ப பொறுப்புகள் அதிகரிக்கலாம். சுப செய்திகள் வந்து சேரும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. ஒரு சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. அலுவலகத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். சக பணியாளர்கள் உங்களிடம் ஆலோசனை கேட்டு செயல்படுவார்கள். விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும். அதிகாரிகள் ஆதரவு காட்டுவார்கள். எதிர்பார்த்தபடி பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கும். ஒரு சிலருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பும் உண்டாகும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. மாத பிற்பகுதியில் உற்சாகமான சூழ்நிலையும் ஏற்படும். அடுத்ததாக சிம்ம ராசி. சிம்ம ராசிக்காரர்களுக்கு நவபஞ்ச ராஜயோகமானது புதிய சொத்துக்கள், வாகனங்கள் போன்றவற்றை வாங்கக்கூடிய யோகத்தையும் கொண்டு வரப்போகிறது. வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்ளும் வாய்ப்பு கிடைக்கலாம். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் இருக்க போகிறது. தம்பதிகளுக்கிடையே அன்பும் ஒருங்கிணைப்பும் அதிகரிக்கும். கூட்டுத் தொழில் செய்பவர்கள் நல்ல பலனை பெறுவார்கள். சிக்கிய பணம் கைக்கு வந்து சேரும். வேலை தேடிக் கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கப் போகிறது. தொழிலில் நேர்மறையான மாற்றங்கள் ஏற்படலாம். வணிகர்களுக்கு நல்ல லாபமும் கிடைக்கும். புதிய முயற்சிகள் வெற்றிகரமாக முடியும். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். பணவரவு அதிகரிக்கும். அரசாங்கம் வகையில் எதிர்பாராத பல நல்ல சம்பவங்கள் நடக்கப் போகிறது. எதிரிகளால் இடையூறு ஏற்பட்டாலும் சாமர்த்தியமாக முறியடித்து விடுவீர்கள். அரசாங்கம் வகையில் எதிர்பார்த்த விஷயம் இழுபறியாகி முடியலாம். உறவினர்கள் மற்றும் மூன்றாவது நபர்களின் தலையீட்டு காரணமாக குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்படலாம். பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். கணவன் மனைவிக்கிடையே ஒரு சிலர் குழப்பத்தை ஏற்படுத்தவும் முயற்சி செய்வார்கள். எனவே ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு அனுசரித்து போவதும் நல்லது.
உறவினர்கள் வருகையால் செலவுகள் அதிகரிக்கலாம். அவர்களுடன் கருத்து வேறுபாடும் ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமையை கடைபிடிப்பது அவசியம். வழக்குகளில் அவசரம் காட்ட வேண்டாம். இளைய சகோதரர்களால் செலவு ஏற்படலாம். தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றும் வாய்ப்பும் ஏற்பட போகிறது. அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கலாம். சக பணியாளர்களிடம் போதுமான ஒத்துழைப்பு கிடைக்கும். அதிகாரிகளை அணுகும் பொழுது பொறுமையை கடைபிடிப்பது அவசியம். எதிர்பார்த்த சலுகைகளும் கிடைக்கும். வியாபாரம் விறுவிறுப்பாக நடைபெறும். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் அனுகூலமாக முடியும். வியாபாரத்தை விரிவுபடுத்த வங்கி கடனுதவியும் கிடைக்கும். சக வியாபாரிகளால் ஏற்படும் போட்டிகளையும் முறியடிப்பீர்கள். குடும்ப நிர்வாகத்தில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்க போகிறது. தேவையான பணம் இருப்பதால் செலவுகளை சமாளித்து விடுவீர்கள். உறவினர்கள் வருகை உற்சாகம் கொடுக்கக்கூடியதாக இருக்க போகிறது. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்தில் எதிர்பார்த்த சலுகைகளும் கிடைக்கும். தொழில் முன்னேற்றம், உத்தியோக முன்னேற்றம், பொருளாதார நிலை உச்சம், புதிய முயற்சிகளில் வெற்றி, குடும்ப முன்னேற்றம் போன்றவை சிறப்பாக இருக்க போகிறது. மேலும் 10இல் குரு இருப்பதால் பதவி மாற்றம், இடமாற்றம் ஆகியவை திருப்திகரமாக அமையும். கல்யாண கனவுகள் நனவாகி மகிழ்ச்சியை கொடுக்க போகிறது. கும்பராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் வக்ர இயக்கத்தில் இருக்கிறார். உங்கள் ராசிக்கு 6, 7 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி. உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் கண்டக சனியாக நடைபெறுகிறார். அவர் வக்ரம் பெறுவதால் நன்மைகளை உண்டாக போகிறது. குடும்பத்தில் பழைய பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். எதிலும் அகலக்கால் வைக்க வேண்டாம். மூட்டு வலி, கழுத்து வலி என்று ஏதாவது ஒரு உடல் உபாதை அவ்வப்பொழுது வந்து செல்லும். மேலும் திட்டமிட்ட காரியங்களை திட்டமிட்டபடி செய்து முடிப்பீர்கள். வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு எதிர்பார்த்தபடியே லாபம் வந்து சேரும். மாணவ மாணவிகளுக்கு எதிர்காலம் பற்றிய பயம் அகலும். பெண்களுக்கு சுப செலவு அதிகரிக்கலாம். அடுத்ததாக துலாம் ராசி. துலாம் ராசிக்காரர்களுக்கு நவபஞ்ச ராஜயோகமானது பல நன்மைகளை வழங்க இருக்கிறது. குறிப்பாக இந்த ராஜயோகத்தால் இந்த ராசிக்காரர்களுக்கு தைரியமும் வீரமும் அதிகரிக்கும். ஆளுமையில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகிறது. பணிபுரிபவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பும் தேடி வரும். தொழில் ரீதியாக சிறப்பாக இருக்கலாம். நல்ல பொருள் இன்பங்களையும் பெறுவீர்கள். திட்டமிட்ட வேலைகள் அனைத்தும் வெற்றிகரமாக முடிவடையும். அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவு கிடைப்பதால் நீண்ட நாட்களாக முடிக்க முடியாமல் இருந்த வேலைகளையும் வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். பண வரவு கணிசமாக உயரும். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கும். உறவினர்கள் வருகையால் மகிழ்ச்சி உண்டாகலாம். உறவினர்களிடம் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாகும். வீடு மனை வாங்கும் முயற்சியில் தற்பொழுது ஈடுபடலாம். அனுகூலமாக முடிவதற்கு வாய்ப்புகளும் ஏற்பட போகிறது. புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். எதிரிகளின் தொல்லையும் இல்லாமல் போகும். அவர்களால் மறைமுக ஆதாயமும் கிடைக்கக்கூடும். முக்கிய முடிவுகளை துணிச்சலாக எடுப்பீர்கள். உங்கள் முயற்சிகளுக்கு மனைவி, மகள் உள்ளிட்ட குடும்ப பெண்களும் பக்கபலமாக இருப்பார்கள்.
விலை உயர்ந்த நகை பொருட்களை இரவல் தரவும் வாங்கவும் வேண்டாம். வீட்டில் பொருட்கள் களவு போகலாம் என்பதால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பணியாளர்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கலாம். அதிகாரிகளின் ஆதரவு, சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். வேலை பளு அதிகரிக்கும். ஒரு சிலர் இடமாற்றத்தையும் பொல்லாப்புகளையும் சந்திக்க நேரிடலாம். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்க போகிறது. வியாபாரத்தை விரிவுபடுத்தும் எண்ணம் இருந்தால் அதற்கான முயற்சிகளிலும் ஈடுபடலாம். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடியதாகவே இருக்க போகிறது. கணவரிடம் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாகும். உறவினர்களுக்கிடையே உங்களுக்கான மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கப் போகிறது. அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு சலுகைகள் கிடைக்கும். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.